உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. கூர்ந்து கேட்டு அன்பர்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுக்கும் கம்பம். கும்பம் சத்தம் போடாத சாதனையின் சொந்தக்காரர். கும்பம் எப்படி உணவு அனைவருக்கும் தேவைப்படுகிறதோ அதுபோல் எல்லா நிலைகளிலும் இருந்து இயங்கி எல்லோருக்கும் உணவாக இருப்பவர், உயிர் நாடியாக இருப்பவர். அப்படிப்பட்ட கும்ப ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அவிட்ட மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள் அடங்கிய ஒன்பது பாதங்களை உடையவர்கள் தான் இந்த கும்ப ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த செப்டம்பர் மாதத்திலே மூன்று பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று சூரியனின் பெயர்ச்சி, இரண்டு புதனின் பெயர்ச்சி, மூன்று சுக்கிரனின் பெயர்ச்சி. இப்பொழுது கும்ப ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்களுடைய செப்டம்பர் மாத பலாபலன்களை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் காணலாம். கடின உழைப்பால் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் கும்ப ராசி அன்பர்களே, நீங்கள் பார்ப்பதற்கு எளிமையாக இருப்பீர்கள். இந்த செப்டம்பர் மாதம் ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடுத்தர பலன்களை தர காத்திருக்கின்றன. ராசிநாதன் சனி மிக அனுகூலமாய் இருக்கிறார். எதிலும் ஆதாயம் கிடைக்கும்.
பேச்சு திறமை அதிகரிக்க செய்யும். பெண்களிடம் பழகும் பொழுது கவனம் தேவை. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடலிலே சூடு ஏற்படுத்தும் ஆகாரங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். தொழில் வியாபாரத்திலே ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்க நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பலு இருக்கும். பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் அமைதி இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மனமகிழும் காரியங்கள் நடக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். வீடு மனை வாகன விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சல் குறை. கலை துறையினருக்கு என்றோ செய்த ஒரு வேலை இப்பொழுது பாராட்டு கிடைக்கலாம். மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றத்திற்கு உதவும். அடுத்தவர் ஆச்சரியப்படும் வகையிலே சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு தடைப்பட்டு வந்த காரியங்கள் தடை நீங்கும். ராசியாதிபதி சனியின் சஞ்சாரத்தின் மூலமாக சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாக விலகி செல்வார்கள். மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். அவிட்ட மூன்று நான்கு பாதங்களை உடையவர்கள் கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உத்தியோகஸ்தர்கள் பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி குறையும். வியாபார தொடர்பான பயணங்கள் அலைச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த பலன்கள் தாமதப்படும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளால் நன்மை ஏற்படும். அவர்களது திறமை கண்டு மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட்டாலும் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் போட்டி நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மனதிலே தன்னம்பிக்கை உண்டாகும்.
எல்லா கஷ்டங்களும் நீங்கும். எதிர்பார்த்த காரியம் சாதகமாய் முடியும். வீண் அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத செலவு ஏற்படும். புதிய காரியங்களில் ஈடுபடும் போது யோசித்து செய்வது நல்லது. மன அமைதியை பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு நீங்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக காரியங்கள் என்னென்ன? சனிக்கிழமை தோறும் சனி ஓரையில் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை செவ்வாய் வியாழன், தேய்பிறை செவ்வாய் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு எட்டு ஒன்று ஆறு ஐந்து ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் அனைத்து ராசிகளுக்கு உரிய செப்டம்பர் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். கருத்து பொதுவானதுதான். தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலனையும் கேட்டு கூடுதல் ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, தெரியாதவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு என்று பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாய்மையுடன் வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.